Chengalpattu மாவட்டம் மதுராந்தகத்தில் உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் வணிகர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த சிறப்பு விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டது. தலைவர் ஜி ஜே பிரபாகரன், செயலாளர் அப்துல் சமீத், பொருளாளர் பவித்ரா ஸ்ரீனிவாசன் இவர்கள் ஏற்பாட்டில் இதில் தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் டாக்டர் ரமேஷ் பாபு, சுஸ்மிதா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். அப்போது பேசிய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி, உங்கள் வணிகங்களை சுகாதார முறைகள் வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் எப்படி பாதுகாப்பான உணவை அளிக்கின்றீர்களோ அதே போல வாடிக்கையாளர்களுக்கும் அளிக்க வேண்டும். உணவு பாதுகாப்புத்துறை என்பது நீங்கள் அரசு துறையாக நினைக்க வேண்டாம். உங்களுக்காக செயல்படும் நண்பனை போல் இந்த பாதுகாப்புத்துறை உங்களுக்காக செயல்படும். உங்களுடன் ஒற்றுமையாக உங்கள் பயண வழியில் இணைந்துதான் நாங்களும் வருவோம். உங்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் கொடுக்க மாட்டோம் என தெரிவித்தார்.
உணவு வணிகர்களுக்கும் அது தெரியும். டிபார்ட்மெண்ட்டாக, அரசு துறையாக அதை நினைக்கக்கூடாது. உங்களுக்காக செயல்படும் ஒரு நண்பனை போல தான் எங்களுடைய உணவு.